ஏன்னா மனைவிக்கு வந்து ஆக்சுவலாக கொடுக்க வேண்டியது வந்து பணம், வீடுன்னு நினச்சிக்கிறாங்க. அசலாக ஒரு மனைவிக்கு உண்மையிலேயே தேவையானது ஒரு கணவன் கிட்ட அப்படின்னா அது வந்து அழகான தாம்பத்தியம் தான். அந்த தாம்பத்தியத்தை நாற்பது வயசுல கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஆனால் இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல எந்த தாம்பத்தியத்தை உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க முடியுமோ அது நாற்பது வயசுல ஒரு டிப்ரெஷனுக்கு பிறகு உங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதே போல் சில பேர் குழந்தை பிறந்துருச்சு, நான் வந்து ஒரு ஆண் சிங்கம், எனக்கு ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருக்குது, அதனால எனக்கு வந்து எந்த ஒரு இயற்கை உணவுகளும் தேவையில்லை, இனிமேல் சக்திகள் தேவையில்லை, நான் வந்து நல்ல ஒரு ஆண் மகன் நிரூபிச்சிட்டேன் அப்படி சொல்லி சில பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் நம்மள்ட்ட வந்து தொடர்ச்சியாக தொடர்பு கொள்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஏழு சதவீதம் வந்து ஆண்கள் தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்துறதுல குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்வே எடுக்கப்பட்டிருக்கு. நான் பல வீடியோக்களை உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், பாருங்க, நினச்சிக்காதீங்க இது வந்து வியாபாரத்துக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது இல்லை. இது எனக்கே நல்லா புரிஞ்சு, அதான் ஆரம்பத்தில் ரொம்ப வெக்கப்பட்டு பேசின தலைப்புகள் தான் இதெல்லாம். ஆனால் இன்னைக்கு நான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கம்பெனி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உலகத்தில் ரொம்ப மோஸ்ட் வாண்டட், அதாவது எந்த பொருள் மக்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவையோ அந்த பொருள்களில் நம்ம வந்து சரியான முறையில் ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லி நான் பெருமைப்படுறேன். ஏன்னா இன்னைக்கு என்னை சந்திக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு பல பேர் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் என்னை சந்திக்கிறாங்க. சந்திக்கிற மக்கள் வந்து என்னை ரொம்ப கண்ணியமாக ரொம்ப உயர்வாக அவங்க பேசும்போதே தெரியுது, பாய் நான் பதிமூணு வருஷமா பதினெட்டு வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்தேன், உங்கள் ப்ராடக்ட் சாப்பிட்டு தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம குழந்தையோட குழந்தை பெற்று பிறந்திருக்கு. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம், அதாவது அவரால் எனக்கு வந்து அவர் அவருடைய வார்த்தையில் அவர் சொல்றாரு, நான் உங்களை கடவுள் மாதிரி பார்க்குறேன், அந்த மாதிரி பா நம்ம சொன்னோம் உலகத்தில் மனிதர்கள் கடவுளாக இருக்க முடியாதுங்க, படைச்சவன் வந்து உருவம் இல்லாதவன், இந்த மாதிரி சொல்லி புரிய வச்சாலும் அவரால் வந்து ஏற்றுக்க முடியல. அது அவர் இல்லை பாய் நான் வந்து ஒரு அவதாரமாக உங்களை பார்க்குறேன், அந்த மாதிரிலாம் மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ராடக்டை கொடுத்துருக்கோங்கிற போது ரொம்ப பெருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே சொன்னால் இது மா நேச்சுரல்ஸோடைய பெரிய அதிசயமோ இல்லை ஷேக் மீரான் பாயோடைய அந்த பொருள் அந்த ப்ராடக்ட் மூலியமாக இல்லை அதிசயமோ கிடையாது. இறைவன் உலகத்தில் ஏற்கனவே படைச்ச பொருள்கள், அதாவது உலகத்தில் அந்த காலத்துல இருந்தே மன்னர்களும் அதிபர்களும் பெரிய பெரிய மந்திரிகளும் அதனுடைய ஆரோக்கியத்துக்காக சித்தர்களும் உலகத்தை சாப்பிட்ட ஒரு பொருள்களை தான் இன்னைக்கு நம்ம தேர்ந்தெடுத்து சரியான பதத்தில் சரியான பக்குவத்தில் சரியான அளவில் இன்னைக்கு ஒரு ப்ராடக்டாக அவங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம்.